மன்னிப்பு. இது ஒரு கிரைம் கதை. திரிலோக சந்தர் பார்வதி தம்பதிகளின் ஒரே மகனாகிய ரமணி என்னும் நான் சுய நினைவோடு எழுதின கடிதம். நான் தற்கொலை செய்ய முடிவு செஞ்சுருக்கேன். அதுக்கு காரணம் இருக்குதுங்க. என் உயிர் நண்பன் ராஜுவின் மனைவியை கொலை செஞ்சது நான் தான். அந்த குற்றத்தோட சுமை தாழ முடியாமல் தற்கொலை செஞ்சுக்கிறதா முடிவு செஞ்சுருக்கேன். என் நண்பனுக்கு நான் செஞ்சது துரோகம் மட்டும் இல்லை, ஒரு அப்பாவி பெண்ணோட வாழ்க்கையை அவசரமாக முடிச்சிட்ட வருத்தமும் குற்ற மனப்பான்மையும் என்னை தினம் வாட்டி எடுக்குது. இதை படிக்கும் போலீஸாருக்கும் என் சுற்றத்தாருக்கும், குறிப்பாக என் அருமை நண்பன் ராஜுவுக்கும் என் முடிவுக்கான காரணங்களை விவரிக்க கடமைப்பட்டிருக்கேன். இப்போ வேணும்னா அப்படி தோணுதே தவிர கொலை செய்யறதுக்கு முன்னால் ராஜுவின் மனைவி அப்படி ஒன்றும் அப்பாவியாக தெரியலங்க. ராஜுவோட திருமணத்துக்கு பின்னால் எங்கள் நட்பில் விரிசல் ஏற்படலைனாலும் நெருக்கம் குறைய தொடங்கிருச்சு. எங்கே அழிஞ்சு போயிடுமோ என்கிற அச்சமும் உண்டாயிடுச்சு. அந்த அச்சம்தான் என்னை கொலகாரனாக மாற்றிடுச்சு. இது புரியணும்னா எங்கள் நட்பின் ஆழத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நானும் ராஜுவும் குட்டி பிள்ளைகளாக இருந்தப்பவே நெருக்கம். பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்தோம். ஒரே வகுப்பில் படித்தோம். ஒன்றா ஸ்கூலுக்கு போவோம், விளையாடுவோம். அந்த நாளை நினச்சி பார்த்தாலே நெஞ்சமெல்லாம் கணக்குது. தெருவோரமாக இருந்த மரக்காயர் வீட்டு வேப்ப மரத்தடியில் நானும் அவனும் மாவு மீல் குருமூர்த்தியும் சேர்ந்தா கோலி விளையாடுவோம். அப்துல் காதர் செட்டோட சேர்ந்து கில்லி விளையாடுவோம். குருமூர்த்தி என்னை கிண்டல் செய்கிறப்பெல்லாம் ராஜு எனக்கு வக்காலத்து வாங்குவான். அதே போல் ராஜுவை யாராவது எதுனா சொன்னால் எனக்கு பொறுக்கே பொறுக்காது. உடனே சண்டைக்கு போயிடுவேன். ராஜுவுக்காக நிறைய அடியும் உதையும் கூட வாங்கியிருக்கேன். ஒரு முறை திரேசா பெண்கள் போர்டிங் பள்ளியில் குளியலறை சுவத்தில் ஒரு சின்ன ஓட்டை போட்டு உள்ளார பள்ளிக்கூட பெண்களும் கிறிஸ்துவ சன்னியாசிகளும் குளிக்கிறத அரை இருட்டில் பார்த்துக்கிட்டு இருந்தப்ப மதர் சுப்ரீம் வந்துட்டாங்க. அவங்க வர்றதை பார்த்து குருமூர்த்தியும் மற்றவங்களும் ஓசைப்படாமல் ஓடிட்டாங்க. ராஜு மாட்டிக்கிட்டான். அந்த சுவத்தில் ஓட்டை போட்டு அவனை வலுக்கட்டாயப்படுத்தியது நான் தான்னு பழியை ஏற்றுக்கிட்டு அந்த வருஷம் பூரா கன்னிமேரி கோவில் தரையையும் பெஞ்சுகளையும் தினமும் சுத்தம் செஞ்சேன். எல்லாம் ராஜுவுக்காக. +2 சேர்ந்த புதுசில் முத முதலாக சிகரெட் பிடிச்சி பார்த்தோம். இழுக்க தெரியாமல் இழுத்து விடாமல் இருமிக்கிட்டு இருந்த என்னை உட்கார வச்சு ஆசுவாசப்படுத்தி வீட்டுக்கு அழைத்து வந்தவன் ராஜு தான். செத்துட்டேன்னு நினச்சேன். +2 முடிஞ்சு ரெண்டு பேருமே இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர்ந்து படித்தோம். அடையாறு ஹாஸ்டலில் ஒரே ரூமில் தங்கணும். ஒரு தடவை காந்தி மண்டபம் போனப்ப அங்கே ஒரு ரகசிய நிழலில் நானும் ராஜுவும் முதல் முதலாக ஒரு பெண்ணோட திறந்த மார்பை தொட்டு பார்த்தோம். எங்களை அழைச்சிக்கிட்டு போன ராபர்ட் அதுக்கே 10 ரூபா பிடுங்கிட்டு ஓடிட்டான். தொட்டு தடவிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு போலீஸ் விசில் கேட்டு ஆடி போயிட்டோம். அந்த பொம்பளை ஒரே ஓட்டமாக காணாமல் போயிட்டான். நானும் ராஜுவும் அங்கிருந்து ஓடி ராஜபவன் தாண்டி கிங் இன்ஸ்டிடியூட் வர விடாமல் ஓடியாந்தமா பாருங்க. கல்லூரி முடிஞ்சு எனக்கு மவுண்ட் ரோடில் வேலை கிடச்சி நான் சேர்ந்தேன். ராஜுவுக்கு இன்னும் வேலை கிடைக்கல. இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம். என்னோடய வாடகை ரூமில் என்னோடய சம்பளத்தில் தான் அவன் கலந்தள்ளுனான். அவன் என் கூட இருந்ததில் எனக்கும் திருப்தி தான்.
அவன் கூட சமயத்தில் எதுனா பாரமாக இருக்கா நான் கூட இருக்கிறதுன்னு கேட்பான். எனக்கு கெட்ட கோபம் வந்து அவனை நான் திட்டியிருக்கேன். என்னவோ தெரியல, அவனுக்கு வேலை கிடைக்கவே இல்லை. சும்மா வீட்டில் இருக்கிறது பிடிக்காம எங்கன்னா சுற்றிக்கிட்டு இருப்பான். திடீர்னு ஒரு நாள் கவிதை எழுத ஆரம்பித்தான். நல்லா இருக்குன்னு சொன்னேன். நண்பனாச்சே, ஆதரவாக எதுனா சொல்லணுமேன்னு சொல்லலைங்க, உண்மையாகவே அருமையாக எழுதியிருந்தான். அவனோட முதல் கவிதை இன்னும் நினைவு இருக்குது. தூக்கிக்கிட்டா கை வலிக்குது, கீழே விட்டா மனசு வலிக்குதுன்னு ஒரு அம்மா தன் குழந்தைய பற்றி சொல்கிற மாதிரி ஒரு கவிதை. அப்புறம் அடிக்கடி பீச்சுக்கு போய் உட்காந்து எழுத ஆரம்பித்தான். அப்படி ஒரு நாள் எழுதிக்கிட்டு இருந்தப்ப விமலாவை சந்தித்தான். விமலாவோட அப்பா ஒரு சினிமா தயாரிப்பாளர். விமலாவோட பழக தொடங்கினான். அந்த பழக்கம் விமலாவோட அப்பாவுக்கு தெரிஞ்சு போய் பெரிய விவகாரம் ஆயிடுச்சு. வேலை இல்லாத பயலுக்கு காதலான்னு அவர் அடியாளுங்களை விட்டு மிரட்டினார். நான் தான் அவங்கக்கிட்ட பேசி சமரசமெல்லாம் செஞ்சு ஒரு வழியாக வீட்டு மாப்பிள்ளையாக இருக்கட்டும்னு கல்யாணம் செஞ்சு வச்சேன். ராஜுவுக்கு அடித்த அதிர்ஷ்டம் பாருங்க, கல்யாணம் முடிஞ்ச அடுத்த வாரமே விமலாவோட அப்பா செத்துட்டார். அத்தனை சொத்தும் விமலாவுக்கு வந்து சேர்ந்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாங்க. அப்பம் போன அதிர்ச்சியில் விமலா ரொம்ப நொந்து போயிடுச்சுன்னாலும் ராஜு மேலே ரொம்ப காதலாக இருந்துச்சு. அதே நேரம் ராஜுவோட கவிதைங்க பிரபலமாக தொடங்குச்சு. சினிமாவுக்கும் பத்திரிகைகளுக்கும் எழுத ஆரம்பித்தான். விஜய் படங்களில் கூட அவன் எழுதின பாட்டு வந்திருக்கு. அவன் ரொம்ப ஃபேமஸ் ஆனதில் எனக்கும் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் எனக்கு வேலை போயிடுச்சு. வேலை பார்க்குறப்ப எனக்கு வலிப்பு வந்து ஒரே சிக்கலாயிடுச்சு. வலிப்பை காரணம் காட்ட முடியாமல் வேற எது எதுவோ சொல்லி என்னை வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க. 4-5 மாதம் வேலை தேடி அலைஞ்சேன், ஒன்றுமே கிடைக்கல. ஒரு தடவை இன்டர்வியூவும் போதே வலிப்பு வந்துருச்சு. என் நிலமை மோசமாயிட்டு வர்றதை பார்த்து என் அருமை நண்பன் ராஜு என்னை வீட்டோடு இருக்கும்படி சொன்னான். விமலாவும் எங்கள் நட்பை மதித்து எப்பவுமே என்கிட்ட இனிமையாக நடந்துக்கிட்டான். நாளாக நாளாக எல்லாம் மாறத் தொடங்குச்சு. ராஜு என்னை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆயாவை வேலைக்கு வச்சான். சினிமாவில் ரொம்ப பிஸி ஆகிட்டான். ஒரு பத்திரிக்கை வேற வாங்கி நடத்த ஆரம்பித்தான். விமலாவோட அடிக்கடி வெளியூர் போக தொடங்கினான். விமலா கூட சேர்ந்துக்கிட்டு என்னை கொஞ்சம் மரியாதை குறைவாக பேச தொடங்கினான். கேட்டப்ப என் மேலே கோவப்பட்டு அனுசரிச்சுக்கிட்டு போ அப்படின்னு ரொம்ப துச்சமாக சொல்லிட்டான். அன்னைக்குன்னு எனக்கும் என்ன தோணுச்சோ தெரியலங்க. ராஜு, இதுக்கான பலனை நீ அனுபவிக்கத்தான் போகிற அப்படின்னு நானும் ஏதேதோ பேசிட்டேன். ராஜு ஸ்டூடியோவுக்கு போயிருந்தான். அன்னைக்கு ராத்திரி தான் விமலாவை கழுத்தை நெரிச்சு கொன்னேன். அவளோட பேசிக்கிட்டு இருந்தப்ப வலிப்பு வந்ததாகவும் அவள் கழுத்தை பிடிக்க போய் என்ன மறந்தாப்புல வலிப்பு வேகத்தில் கழுத்தை நெரிச்சிட்டதாகவும் டாக்டர்களும் போலீஸும் கோர்ட்டில் ஒத்துக்கிட்டதுனால அவளோட மரணத்தை ஒரு விபத்தாக ஏற்றுக்கிட்டு கேஸை முடிச்சிட்டாங்க. இதனால் ராஜுவுக்கு அத்தனை சொத்தும் போய் சேர்ந்து அவன் பெரிய பணக்காரனாயிட்டான். என்னை ஒழுங்காக கவனிப்பான்னு நினச்சேன். ஆனால் பாருங்க, அவன் மனசு ஒடிஞ்சு போய் சோகமாயிட்டான். என்னையும் ஒதுக்க முடியல, விமலாவையும் மறக்க முடியல. அவன் பைத்தியக்காரனாயிட்டான். இதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியலங்க. என்னோட வலிப்பை பயன்படுத்தி விமலாவை கொன்னதும் ராஜுக்கிட்டேருந்து அதை மறைச்சி வச்சதும் தப்புன்னு இப்போ தோணுது. என்னையே என்னால் மன்னிக்க முடியல. விமலா, ராஜு, தயவு செஞ்சு என்னை மன்னிப்பீங்களா?
அதான் நான் தற்கொலை செஞ்சுக்க முடிவு செஞ்சிட்டேன். என் மரணத்துக்கு நான் தான் காரணம். இப்படிக்கு ரமணி என்று எழுதி கவனமாக கையெழுத்திட்டான் ராஜு. கையுறையை கலட்டாமல் கடிதத்தையும் கைத்துப்பாக்கியும் எடுத்துக்கொண்டு நிதானமாக ரமணியின் அறைக்குச் சென்றான்.